Hi friends, welcome to my channel. நம்ம சேனலில் நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா சூப்பரான தேங்காய் சாப்பாடு தாங்க. ரொம்ப சிம்பிளாகவும் டேஸ்ட்டாகவும் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். ஏதாவது நம்ம சாமிக்கு ஏதாவது சாப்பாடு செஞ்சு கொடுக்கணும், இல்லைன்னா நெய்வேத்தியம் ஏதாவது படைக்கணும் அப்படின்னாலும் நீங்கள் இந்த சாதம் செஞ்சு கொடுக்கலாங்க. ரொம்ப சிம்பிள் தாங்க, ரொம்ப ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சதுன்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு ஒரு லைக் போட்டு விட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வானலில் ஒரு அஞ்சு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாங்க. தாளிக்கிற சாப்பாடு அப்படின்றதுனால எண்ணெய் கொஞ்சம் அதிகமாகவே விட்டுருக்கேங்க. அஞ்சு ஸ்பூன் அளவுக்கு விட்டுருக்கேன். இப்போ எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு, ஒரு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகெல்லாம் சேர்த்துருக்கேங்க. உங்களுக்கு கடலைப்பருப்பு உளுத்தம்பருப்பு வேண்டாம் அப்படின்னாலும் ஸ்கிப் பண்ணிடுங்க, கம்மியாக சேர்த்துக்கோங்க. வாயில் கடிப்படுறதுக்கு நல்லா இருக்குன்றதுனால நான் சேர்த்துருக்கேங்க. இதெல்லாம் பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு பெரிய வெங்காயம் சேர்த்துருக்கேங்க. அஞ்சு பச்சை மிளகா கீரி சேர்த்துருக்கேன். ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துருக்கேங்க. இப்போ எல்லாம் நல்லா எண்ணெயிலே வேகட்டும். நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுடலாம். வெங்காயம்லாம் நல்லா இந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறமா தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாங்க. உப்பு சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி உப்பு கரையிற மாதிரி இந்த மாதிரி கரைச்சி விட்டுருங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் ஒரு தேங்காய் முழுசாக துருவி எடுத்து வச்சுருக்கேங்க. மேல் மூடி கீழ் மூடி ரெண்டையுமே துருவி எடுத்து வச்சுருக்கேங்க. அதையும் நம்ம இது கூட சேர்த்துக்கலாம். தேங்காயெலாம் சேர்த்துட்டு தேங்காவோட கலர் மாறாத அளவுக்கு ஒரு ரெண்டு செகண்ட் மட்டும் நல்லா இந்த மாதிரி கிண்டி எடுத்துகிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாங்க. தேங்காவோட கலர் மாறக்கூடாது, இந்த அளவுக்கு இருந்தாலே போதும். நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு வடித்த சாதம் இருக்குது இல்லைங்களா, அதை நம்ம இது கூட சேர்த்துக்கலாம். சாதத்தை வந்து நல்லா உதிரி உதிரியாக வடிச்சிக்கோங்க, நல்லா கொழைய வேக விட்டுறாதீங்க. சாதத்தெல்லாம் ஃபுல்லாக நம்ம இது கூட சேர்த்துக்கலாங்க. இப்போ எல்லா சாதமும் நம்ம சேர்த்துட்டு நல்லா கீழே இருந்து மேலே வரைக்கும் இந்த மாதிரி நல்லா எடுத்து விட்டுட்டு சாதத்தை நல்லா நம்ம கிளறி எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க, ரொம்பவும் சிம்பிளாக சூப்பராக ஒரு தேங்காய் சாப்பாடு எப்படி செய்யுதுன்னு நம்ம இந்த வீடியோவில் பார்த்தோம் பார்த்தீங்களா. இப்போ இதை நல்லா இந்த மாதிரி கிளறி எடுத்துட்டு கொஞ்சமாக ஒரு கைப்பிடி அளவுக்கு மல்லித்தழை நம்ம கிள்ளி இது கூட சேர்த்துக்கலாம் வாசத்துக்காக. மல்லித்தழையும் சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி கிளறி விட்டுடலாங்க. எல்லா பக்கமும் வர மாதிரி நல்லா கிளறி விட்டுடலாம். ரொம்பவும் சிம்பிளாகவும் சூப்பராகவும் டேஸ்ட்டாகவும் தேங்காய் சாதம் எப்படி செய்யுதுன்னு நம்ம இந்த வீடியோவில் பார்த்தோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே நம்ம சேனலுக்கு ஒரு லைக்கும் போட்டு விட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நான் போகிற வீடியோ உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். Thank you.